அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி astro spiritual YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு, கடந்த பதிவில் தீபம் எந்தெந்த திசையில் ஏற்றினால் என்ன பலன் வரும் என்று பார்த்தோம் அல்வா. இந்த பதிவில் தீப திரிகளின் வகைகளும் அவற்றின் பயன்களும் பற்றி பார்ப்போம். வீட்டில் விளக்கேற்றுவது மிகவும் மங்களகரமான விஷயமாகும். தினமும் வீட்டில் காலை மாலை வேளைகளில் விளக்கேற்றுவது பல நல்ல பலன்களை கொடுக்கும். அப்படி விளக்கு ஏற்றுவதில் பல விஷயங்கள் அடங்கியிருக்கின்றன. தீபமேற்ற எந்த திரியை பயன்படுத்த வேண்டும், எந்த எண்ணெய் உபயோகிக்க வேண்டும் என்பதை பொறுத்து அதன் பலன்களும் மாறுபடும். இனி எந்த திரியை பயன்படுத்தி தீபமேற்ற என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பஞ்சு திரி விளக்கு. தூய இலவம் பஞ்சு திரியினால் தீபம் ஏற்றுவதால் வாழ்க்கையில் சுகபோகத்துடன் வாழலாம். வீட்டில் மங்களம் நிலைக்கும். தெய்வ குற்றம், பித்ரு சாபம் ஆகியவற்றை போக்கும். தாமரை தண்டு திரி விளக்கு. தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவதால் முன் ஜென்ம பாவம் நீங்கும். தெய்வ குற்றம் இருந்தால் நீங்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும். செய்வினை கோளாறுகள் இருந்தால் நீங்கும். மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த திரி தீபத்தை வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றுவது சிறப்பு. வெள்ளை எருக்கன் திரி விளக்கு. இந்த திரியை தீபம் ஏற்ற பயன்படுத்துவதால் வீட்டில் செல்வம் தங்கும். விநாயக பெருமானின் பூரண அருள் கிட்டும். செய்வினை கோளாறுகள் நீங்கும். தீவினைகள் வீட்டிற்குள் வாராது. கெட்ட கனவுகள் வாராது. வீட்டிற்குள் நச்சுக்கிருமிகள் அண்டாது. சிவப்பு திரி விளக்கு. வீட்டில் சிவப்பு திரி போட்டு விளக்கு ஏற்றினால் திருமணத்தடை நீங்கும். புத்திர பாக்கியம் கிட்டும். வீட்டிற்குள் சண்டை சச்சரவுகள் நீங்கும். குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவது நல்லது. நோயில் சிக்கி தவிப்பவர்கள் சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றினால் மருத்துவமனை செலவுகள் குறையும். நோயிலிருந்து படிப்படியாக விலகி ஆரோக்கியம் கிட்டும். மஞ்சள் திரி விளக்கு. மஞ்சள் திரி போட்டு விளக்கேற்றுவதால் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். இல்லற செழிப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று மஞ்சள் திரியை அம்பிகைக்கு படத்திற்கு முன்னால் ஏற்றுவது சிறப்பாகும். மஞ்சள் திரியில் விளக்கு ஏற்றும் போது பஞ்சதீப எண்ணெயில் விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன் கிடைக்கும். வெள்ளை திரி விளக்கு. இது வெள்ளை நூலால் செய்யப்பட்டது. வெள்ளை திரியை கொண்டு விளக்கு ஏற்றினால் வீடு சுபிட்சமாகவும் குடும்பம் நலமாகவும் படிப்பு வேலை ஆகியவற்றில் வெற்றி பெற வெள்ளை திரி விளக்கேற்றுவது நல்லது. வாழைத்தண்டு திரி விளக்கு. வாழைத்தண்டு திரி கொண்டு விளக்கு ஏற்றினால் வீட்டில் அமைதி உண்டாகும். சாந்தம் நிலவும். குடும்பத்தில் இருக்கும் குலதெய்வ சாபங்கள் நீங்கும். பித்ரு சாபமும் நீங்கும். குழந்தை வரம் கிட்டும்.
பச்சை நிற திரி விளக்கு. பச்சை நிற திரி விளக்கை ஏற்றுவதால் கடன் தொல்லை நீங்கும். வீட்டில் செல்வம் பெருகும். செல்வ செழிப்பிற்கான வழிகள் தானாகவே பிறக்கும். சமுதாயத்தில் மதிப்பு கிட்டும். பச்சை திரி குபேரனுக்கு உரியதாகும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கிறது. சூரியன் என்றாலே ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் சூரிய பகவானுக்கு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவது நல்லது. திங்கட்கிழமை சந்திரனுக்கு உகந்த வெள்ளை திரி விளக்கை ஏற்றலாம். செவ்வாய்க்கிழமை சிவப்பு திரியை கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். புதனுக்கு உரிய நிறம் பச்சை என்பதால் புதன்கிழமை பச்சை திரி கொண்டு விளக்கு ஏற்றலாம். குருவுக்கு உரிய நிறம் மஞ்சள். அதனால் வியாழக்கிழமை அன்று மஞ்சள் நிற திரி போட்டு விளக்கு ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த நாள். சுக்கிரனுக்கு உரிய நிறம் வெள்ளை. ஒரு நாள் நூல் திரி, இன்னொரு நாள் பஞ்சு திரி என்று மாறி மாறி விளக்கேற்றி பலன் பெறலாம். சனி பகவானுக்கு உகந்த நிறம் கருப்பு என்பதால் சனிக்கிழமைகளில் கருப்பு நிற திரி போட்டு விளக்கு ஏற்றலாம். ராகு பகவானுக்கு நீல நிற விளக்கும், கேது பகவானுக்கு பல வண்ணம் கொண்ட திரி போட்டும் விளக்கேற்றலாம். மேலும் தோஷம் நீங்க ஏற்ற வேண்டிய தீபங்கள் பற்றி பார்ப்போம். ராகு தோஷத்திற்கு 21 தீபங்கள் ஏற்ற வேண்டும். சனி தோஷத்திற்கு 9 தீபங்கள் ஏற்ற வேண்டும். குரு கிரக தோஷத்துக்கு 33 தீபங்கள் ஏற்ற வேண்டும். துர்க்கைக்கு 9 தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஈஸ்வரனுக்கு சிவனுக்கு 11 தீபங்கள் ஏற்ற வேண்டும். திருமண தோஷம் நீங்க வேண்டுமா? 21 விளக்குகளை தீபங்களை ஏற்ற வேண்டும். புத்திர தோஷத்திற்கு 51 தீபங்கள் ஏற்ற வேண்டும். சர்ப்ப தோஷத்திற்கு 48 தீபங்கள் ஏற்ற வேண்டும். காலசர்ப்ப தோஷம் நீங்குவதற்கு 21 தீபங்கள் ஏற்ற வேண்டும். கலத்திர தோஷம் நீங்குவதற்கு 108 தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வந்தால் மேற்கொண்ட நான் சொன்ன பலன்கள் எல்லோருக்கும் நடக்கும் என்பது திண்ணம். ஆகவே எல்லோரும் மேற்கொண்ட பதிவை கேட்டு அதன்படி நடந்து எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை அருளை பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.